புதுச்சேரியில் ஒரு அமைச்சர் தொடர்ந்து காவல்துறை தொடர்ந்து அமைச்சரவையின் கருப்பாடாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக அவர் மீது கடந்த முறை அமைச்சராக இருக்கும் பொழுதும் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருந்தது. குறிப்பாக அவர் வீட்டில் காவலாளியாக இருந்த ஒரு ஹோம்கார்டு காணாமல் சென்று விட்டார் அல்லது கொலை செய்யப்பட்டார் என்ற பல்வேறு பேச்சுக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கும் இன்னும் முடித்து வைக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் அமைச்சராக வரும்போதெல்லாம் உசுட்டேரியை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்து அவருடைய குடும்ப வருமானமாக மாற்றியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் இங்க நம்ம உருவியாறு பகுதியில் ஆச்சாரியா புரம் என்ற ஒரு பகுதியில் அரசாங்கத்தின் செலவில் 50 கோடிக்கு மேல் அரசு பணத்தை செலவு செய்து தன் கல்லூரியை பலப்படுத்தியுள்ளார். அது மட்டும் அல்லாமல் நம்ம ஒயின்டேரியில் இருக்கும் மணல்களை கிட்டத்தட்ட ஒரு 5000 டன் மணலை திருடி தேங்காய் திட்டில் இருக்கும் கடற்கரையோரம் இருக்கின்ற சதுப்பு நில காடு, அந்த காடுகளை அழித்து அங்கு சுமார் 10,000 கோடி மதிப்புள்ள இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து தொடர்ந்து இயற்கைக்கு எதிராகவும் நீர்நிலைகளையும் நீர் வளங்களையும் அழித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இவர் ஒரு வனத்துறை அமைச்சர், வனத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு அமைச்சர். தொடர்ந்து இவர் தமிழ்நாட்டிலிருந்து வனத்துறை வாகனங்களை தவறாக பயன்படுத்தி சந்தன மரங்கள் கடத்தி வந்தார் என்ற குற்றச்சாட்டு சமீபத்தில் எழுந்தது. தமிழக காவல்துறை கையும் களவுமாக உளவாய்க்காலில் உள்ள குடோனில் வந்து பல டன் சந்தன மரங்களையும் எண்ணெய்களையும் துகள்களையும் கைப்பற்றி எடுத்துச் சென்றார்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது மீண்டும் அவர் அதே உளவாய்க்கால் இவருடைய கம்பெனியில் மீண்டும் போலி சாராய ஆலை அடித்து பல லட்சம் மதிப்புள்ள சாராய பாட்டில்களை கள்ளத்தனமாக அடித்து தமிழ்நாட்டுக்கு விற்க முயற்சி செய்யும் போது தமிழக காவல்துறை பிடித்து மீண்டும் தமிழக எக்ஸைஸ் காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இவர் தொடர்ந்து இயற்கைக்கு எதிராகவும் தன் சுயநலத்திற்காகவும் 300-400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இருக்கும் மரங்களை வெட்டி கடத்தி கொண்டிருக்கிறார். தன் சுயநலத்திற்காக தன் கல்லூரிக்கு இடையூறாக இருக்கும் மரங்களை வெட்டி கொண்டிருக்கிறார் சட்டத்தை மீறி. ஆகையால் இந்திய அரசு அமைப்பு சட்டத்தின்படி ஒரு பதவி பிரமாணம் எடுத்தவர் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அவர் மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் தொடர்ந்து இதே மாதிரி குற்றச்செயல்களையும் கடத்தல்களையும் பல்வேறு போதை மருந்து கடத்தல், பல்வேறு கடத்தல், சாராய கடத்தல், சந்தன கடத்தல், இப்ப கள்ளச்சாராய பேக்கு, கள்ள மதுபானம் உள்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் தொடர்ந்து ஆளாகி கொண்டிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் அவர் ஒரு மாஃபியா கூட்டத்தை வைத்துக் கொண்டு அனைவரையும் கேள்வி கேட்கும் அனைவரையும் மிரட்டுவதும், அவர் மீது ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளது. பல்வேறு ரவுடிகளோடு தொடர்பில் இருக்கிறார், பல்வேறு தீவிரவாத இயக்கங்களோடு தொடர்பில் இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு வருகிறது. நான் உளவாய்க்கால் பகுதியை சேர்ந்தவன். அந்த உளவாய்க்கால் அந்த ஊரின் பெருமையை சேர்க்க நான் பல முயற்சிகளை எடுத்திருக்கிறேன். என்னால் இந்த ஊருக்கு பல பெருமைகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த பகுதியில் ஒரு அமைச்சராக வந்து அங்க ஒரு கள்ளத்தனமாக ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்து சட்டவிரோதமாக தமிழக போலீஸ் வந்து பிடிக்கிறது. இது வரைக்கும் பாண்டிச்சேரி எதுவுமே பிடிக்கல. பாண்டிச்சேரி எக்ஸைஸ் வந்து போயிட்டு இன்னும் ஆய்வு பண்ணல. பாண்டிச்சேரியில் இருக்கிற எந்த போலீஸும் பிடிக்கல. சந்திர மரத்தை தமிழ்நாடு போலீஸ் பிடிக்குது, சாராய இதை வந்து தமிழ்நாடு போலீஸ் பிடிக்குது. பாண்டிச்சேரி போலீஸ் என்ன பண்ணுது? என்ன பண்ணின்னு இருக்காங்க? இவர் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கின்னு தொடர்ச்சியா இதே மாதிரி பண்ணின்னு இருக்காரு. அதனால் மதிப்புமிக்க நாங்கள் மதிக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களும் நாங்கள் மதிக்கக்கூடிய துணைநிலை ஆளுநர் அவர்களும் உடனடியாக இவரை பதவி நீக்கம் செய்து இவர் மீது சிபிஐக்கு இவர் மீது சார்ந்த புகார்களை CBI விசாரிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்ய வேண்டும் என்று எமது கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் இந்த போராட்டம் இன்னும் தொடரும். மங்களம் தொகுதியில் இருக்கும் பல்வேறு தரப்பு மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் அணி அணியாக திரண்டு வருவதாக எங்களிடம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் இதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் புதுச்சேரி சுதேசி மில் எதிரில் ஒரு மாபெரும் மக்கள் திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசாங்க சுற்றுலா தளம் மூலமாக பல்வேறு சுற்றுலா, அதாவது அரசாங்கத்திற்கு வருமானம் வர வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் சார்பு போட்டோஸ் இருக்கு. ஆனால் அந்த போட்டோஸ் இதே உசுட்டேரியில் அந்த போட்டோஸ் இருக்குது. அந்த போட்டோஸ்ல வந்து பார்த்தாக்கா எண்ணெய் இல்லை, டீசல் இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இது போறது கிடையாது. ஆனா இவர் தனியார் போட்டோஸ் இவர் வச்சுக்கிறார் அதே இடத்துல. அதை மட்டும் சொகுசா வச்சுக்கின்னு மக்கள் பூரா, அதாவது மக்கள் வரிப்பணத்தை எப்படியெல்லாம் சுரண்ட முடியுமோ அப்படி சுரண்டி இன்று அவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர், இன்று பல லட்சம் கோடிக்கு சொத்துக்கு அதிபதி. புதுச்சேரியில் இருக்கும் கல்வி நிறுவனங்களில் 4இல் ஒரு கல்வி நிறுவனம் இவரும் இவருடைய சகோதரரும் சேர்ந்தது. அது மட்டுமல்ல, இவருக்கு சொத்து புதுச்சேரி, கர்நாடகா, இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் மற்றும் வெளிநாடுகளில் சொத்து இருப்பதாக குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இது சார்ந்த பல ஆதாரங்களை திரட்டி உள்ளோம். இந்த இப்ப எங்களுக்கு சில உளவு அமைப்புகள் கொடுத்த அறிவுரையின்படி அந்த ஆதாரங்களை இப்போது நாங்கள் வெளியிடவில்லை. இது சார்ந்த புகார் சுமார் 10 நாளாக அதாவது வந்து மங்களம் தொகுதி மக்கள், குறிப்பாக இவருக்கு வாக்களித்த மங்களம் தொகுதி மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். வெளிப்படையாக பேசுறேன், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க. புதுச்சேரியிலே 30 தொகுதிகளில் அதிக வன்னியர்கள் வாழும் தொகுதி மங்களம் தொகுதி. புதுச்சேரி இருக்கும் ஒட்டுமொத்த அதுல இவருக்காக ஒட்டுமொத்த வன்னிய சமுதாய மக்கள் இவருக்கு எதிராக இருந்தவங்கள கூட நாங்கள் வேலை செய்ய வச்சோம். என்ஆருக்காக, என்ஆர் ஐயாவுக்காக எல்லாம் வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சோம். ஆனால் இன்று ஒட்டுமொத்த அந்த பெரும் சமுதாயம் வன்னிய சமுதாயத்துக்கு எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். குற்றச்சாட்டை வைக்கிறார், எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக அவரிடம் இருக்கும் யாராவது நீங்க சிந்திச்சு பாருங்க, இந்த தேர்தல் ஒருத்தர் இருப்பாரு, அடுத்த தேர்தல் இருப்பாரு, ஒருத்தவங்க யாருமே நிரந்தரமா இருக்க மாட்டாங்க. மனோகரன்ற ஒரு PS வச்சுக்கிறாரு, கூட இருக்கிற அல்லக்கை பூரா திருட்டுத்தனம் பண்றதுக்கு, ஊழல் பண்றதுக்கு, இது பண்றதுக்குன்னு ஒரு டீம் வச்சிருப்பாரு. இதான் நடந்துன்னு இருக்குது. இது மத்திய அரசும் சரி, நீங்க சொல்ற மாதிரி உள்துறை அமைச்சர் எல்லாம் கவுன்சில் தான் இருக்காங்க. கூடிய விரைவில் அதுக்கு ஒரு முடிவு வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அது நடக்கலைன்னாக்கா புதுச்சேரியில இன்னும் தேர்தல் வந்து நெருக்கத்தில் தான் இருக்கு. இந்த பிரச்சாரம் அப்படியே தொடர்ந்துனே போச்சுன்னா இந்த ஆட்சிக்கும் அடுத்த ஆட்சிக்கும் அது வந்து ஒரு சவாலா இருக்கு என்பதை அவங்க உள்வாங்கி இருப்பாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆகையால் இவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.